ஐயோ பாவம், இங்கே தான் படுத்திருக்காங்களோ? பாவம் எப்படி பாம்போல படுத்திருக்காவ. வீட்டுக்கு வந்தவங்கள மேலே படுக்க வச்சுட்டு இவனுக்கு கீழே படுத்தா என்ன? எப்படி நல்லா சொகுசா மேலே ஏறி படுத்திருக்கான். பாவம் அவங்க மட்டும் கீழே படுத்திருக்காவ. கொஞ்சம் கூட அறிவுன்றதே கிடையாது இந்த ஆதிக்கு. மலை மாடி எப்படி படுத்திருக்கு பாரு, லூசு. ஐயோ குழந்த மாதிரி தூங்குறாவ. தூங்கும் போது எவ்வளோ அழகா இருக்காங்களா. ஐயோ எந்திரிச்சிட்டாவளோ? எந்திக்கல. திருவிழா மடிச்சு ஊருக்கு போயாச்சுன்னா இவங்கள பார்க்கவே முடியாது. அவங்க கூட ஃபாரின் போயிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே முடியாதோ. அதை பற்றி நினச்சாலே கஷ்டமாக இருக்கே. ஐயோ இவங்க வேற என் கையை பிடிச்சி வச்சிருக்காங்களே. ஐயோ இந்த ஆதி பையன் வேற எந்திரிச்சா பார்த்துருவான். இப்போ நம்ம கையை மூவ் பண்ணா இவங்க எந்திரிச்சிருவாவ. என்ன செய்யுதுக்கு? ஐயோ கடவுளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. ஐயோ எடுக்கவும் முடிய மாட்டேன். என்ன செய்யுதுக்கு இப்போ? எம்மா நல்ல வேலை எடுத்துட்டவ. அப்படியே நைஸ் எந்திரிச்சு போயிடுவோம். நான் அப்போ கிளம்பட்டா?
ஆ சரி கிளம்பு.
நீங்க எப்போ தூங்கலையா?
நான் தூங்கல, சும்மா தான் படுத்திருந்தேன்.
நான் போறேன்.
ஏ லூசு நில்லு.
வேண்டாம் நான் போறேன்.
ஏ நில்லுமா.
என்ன சொல்லுங்க?
எங்க குடுகுடுன்னு ஓடுக? இவ்வளவு நேரம் என் கிட்டே தானே இருந்த.
அது ஒன்றும் இல்லை, நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேனா அப்போ தான் ஹாலில் உங்கள் அம்மா எல்லாரும் படுத்திருந்தாவ. அப்போ நீங்களும் இங்கே தான் இருப்பீங்களான்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? அப்ப என்ன பார்த்தாச்சா?
ஆமாம் பார்த்தாச்சு. நான் போட்டா?
ஆமா, என் கிட்ட இருந்து ஏதோ பேசிட்டு இருந்தியே, என்ன பேசுன சொல்லு பார்க்கலாம்.
ஐயா அது ஒன்றும் இல்லை, சும்மா தான். நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சி எதோ பேசிகிட்டு இருந்தேன்.
தூங்கிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருந்தேல்ல, இப்ப ஏன் பேச மாட்டேங்க?
அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் போட்டா?
நான் தூங்கிட்டு இருந்தா மட்டும்தான் பேசுவியோ?
இல்லை அது வந்து சும்மா தான்.
நீ என்ன பேசிட்டு இருந்த எல்லாமே எனக்கு கேட்டுச்சு, நான் தூங்கவே இல்லை.
ஓ அப்படியா? சரி அப்போ நான் என்ன பேசுனேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அது நீ என்ன பேசுனேன்னா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணுவேன், உங்களை மாதிரி ஒரு அழகான பையனை நான் பார்த்ததே கிடையாது அப்படிலாம் தானே பேசினேன்.
ஐயே போங்க, நான் ஒன்றும் அப்படி பேசல. நான் என்ன பேசுனேன் தெரியுமா? நீங்கள் ஃபாரின் போயிட்டீங்கன்னா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு சொன்னேன்.
நான் ஃபாரின் போயிட்டா நீ என்ன மிஸ் பண்ணுவியோ?
நான் போகிறேன். இல்லை நான் சும்மா தான் சொன்னேன்.
சொல்லு ஜனனி, நான் ஃபாரின் போயிட்டேன்னா நீ என்ன மிஸ் பண்ணுவியா?
இல்லை அதெல்லாம் கிடையாது, நான் வந்து சும்மா தான் விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஆனால் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் ஜனனி.
எதுக்கு?
தெரியல, உன்னை டெய்லி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அங்கே போனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உன்னை மிஸ் பண்ணுவேன். நீ பேசுறது சிரிக்கிறது எல்லாமே நான் மிஸ் பண்ணுவேன்.
படிக்கிறதுக்காண்டி தானே போகிறீங்க, அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி இங்கே தானே வருவீங்க?
ஆமாம், கண்டிப்பாக நான் படிப்பெல்லாம் முடிச்சு வேலையில் ஏறிட்டு இங்கே தான் வருவேன். ஆனால் அது வரைக்கும் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேனே.
அதுதான் கேட்டேன் எதுக்கு மிஸ் பண்ணுவீங்கன்னு. உங்களுக்கு என் பற்றி எதுவுமே தெரியாது. இப்போ கொஞ்ச நாளாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் எதுக்கு நீங்கள் என்ன மிஸ் பண்ணுவீங்க?
ஏன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
உனக்கும் என்ன பிடிக்கும் தானே?
அது வந்து
சொல்லு ஜனனி, உனக்கும் என்ன பிடிக்கும் தானே? ஜனனி.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். நான் போகிறேன்.
ஜனனி.
சே, நான் அவங்கள ஹர்ட் பண்ணிட்டு வந்துட்டேனோ? ஆமாம், நான் அப்படி பேசிடக்கூடாதுல. பாவம், ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஜனனி, உனக்கும் அவங்கள பிடிக்கும் தானே? அப்போ வாய் திறந்து சொல்லாமல் எதுக்கு நீ இப்படி சொல்லிட்டு வந்த? சே, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கே. எம்மா, அம்மைக்குள்ள ஃபோனை எப்படியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. யாராச்சும் வரதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிடுவோம். காலையில எல்லாம் எங்கள் அம்மைக்கு ஃபோனை தொடவே முடியாது. மழை வேற நல்லா பெய்ய. நான் வந்து வெளியே நிற்கேன்னு தெரிஞ்சாலே என்ன ஏசுவாவ. ஐயோ கடவுளே, இந்த நேரம் பார்த்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கவள. நல்லா தூங்கிட்டு இருப்பாவ போல இருக்கு. ஏன் அம்மா ஃபோன் எடுத்துட்டீங்களா? எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு தெரியுமா?
ஹலோ, என்ன சுவானி இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்கேன், உறங்கலையா இன்னும்?
எனக்கே ஃபோனு எப்பயாச்சும் தான் கிடைக்கும். எங்கள் அம்மா எல்லாரும் இங்கே உறங்கிட்டு இருந்தாவளா? எல்லாரும் ஹாலில் படுத்திருந்தாங்க. நைஸாக நான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கூப்பிடுங்க.
அதெல்லாம் சரிதான், நீ உங்க அம்மா நம்பர்ல இருந்து கூப்பிட்டுருக்கேன்னு தெரியுது. ஆமா, நீ இப்ப எங்க நிக்க? உங்க வீட்டுல வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு போன் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாம் சொன்ன. மழை சத்தம் வேற நல்லா கேக்கு. கரெக்டா நீ இப்ப எங்க நிக்கன்னு சொல்ல.
ஆமாம், எங்கள் வீட்டு பூரா நிறைய பேர் இருக்காங்க. லட்சுமி அத்தை, அவங்க பையன் எல்லாரும் இங்கே தான் நிற்கிறாவ. நான் எங்கள் அம்மா தூங்கிட்டு இருந்தாவளா, நான் ஃபோன் எடுத்துட்டு வீட்டு பின்னாடி டோர் ஓப்பன் பண்ணி வெளியே வந்து நின்று பேசிட்டு இருக்கேன்.
சுவானிமா, நீ என்ன சொல்லுங்க? இந்த நேரத்துல வீட்டு பின்னாடி வந்து நின்னு பேசிட்டு இருக்க, இந்த மழையிலேயே வெளியே வந்து நின்னு பேசிட்டு இருக்க.
அதனால இப்போ என்ன?
இந்த அதனால இப்ப என்னவா?
ஆமாம்,
சுவானி, இந்த மாதிரி வெளியெல்லாம் வந்து நின்னு பேசாதமா, யாராச்சும் பாத்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். மறுபடியும் மிட் நைட்ல எல்லாம் வெளியே வந்து நின்னு பேசக்கூடாது. தயவு செஞ்சு பண்ணி போன் கட் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போயேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு எப்பயாச்சும் தானே உங்கள்கிட்ட பேச முடியும். அதுக்காண்டி கொஞ்சம்லாம் ரிஸ்க் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
நீ ஃபோன் பண்ணதுனால எனக்கு சந்தோஷம் தான் சுவானி, ஆனா இப்படி வெளியே வந்து நின்னு பேசுறது எனக்கு பிடிக்கல.
வீட்டுக்குள்ளே போய் நின்று பேச முடியாது. அதனால தான் வீடு பூரா எல்லாரும் இருக்காங்க. அம்மா, சித்தி, பெரியம்மா அவங்கெல்லாம் ஹாலில் படுத்திருக்காவ. மாதிரி ஆதி அப்புறம் ராமண்ணே ரூமில் படுத்திருக்காவ. எங்கள் ரூம்லேயே நாங்கள் நாலு பேர் படுத்திருக்கோம். ஆனால் தண்ணி குடிக்கலான்னு எந்திரிச்சேன்னா அப்போ பார்த்தேன் எங்கள் அம்மா ஃபோனை வந்து சோஃபா கிட்ட தான் வச்சுருந்தாவ. அதனால தான் எடுத்துகிட்டு வந்து ஒரு வாட்டி உங்ககிட்ட பேசலான்னு ஃபோன் பண்ணியிருக்கேன்.
டைம் என்னாச்சு பாரு, ரெண்டரை மணி ஆகுது. பேய் எல்லாம் சுத்தக்கூடிய நேரத்துல இப்படி வெளியே வந்து நிக்க?
<laughs> பேயெல்லாம் ஒன்றும் எனக்கு பயம் கிடையாது.
என்னது பேய்னா உனக்கு பயம் இல்லையா? ஏ லூசு, உன்னை பேய் பிடிச்சிட்டு போகணும்லாம் ஒண்ணு நான் சொல்லல. இங்க பாருமா, இந்த மாதிரி இந்த நேரத்துல எல்லாம் நீ எனக்கு போனே பண்ண வேண்டாம். காலையில உனக்கு எப்பயாச்சும் முடிஞ்சதுன்னா ஃபோன் பண்ணு, அப்படி இல்லைன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா இப்படி ராத்திரியெல்லாம் வெளியே வந்து நிக்காத. சுவானிமா, உனக்கு ஏதாச்சும் என்னால சத்தமா தாங்கவே முடியாது. தயவு செஞ்சு நீ வீட்டுக்குள்ள போய் பேச முடிஞ்சா பேசு, அப்படி இல்லைன்னா நீ ஃபோன் கட் பண்ணிட்டு நிம்மதியா போய் தூங்குமா.
ஓ, அப்போ உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணது பிடிக்கல அப்படி தானே?
அப்படியெல்லாம் கிடையாது சுவானிமா. இங்க பாருமா, நீ ஃபோன் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ கூப்பிட்டது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சோ அதே அளவுக்கு எனக்கு பயமா இருக்கு. இப்போ நீ இப்படி வெளியே நிக்கிறது எனக்கு பிடிக்கல. நீ வீட்டுக்குள்ள கிச்சன்ல இல்ல பாத்ரூம்ல கூட நீ போய் நின்று பேசலாம். இல்லைன்னா நாளைக்கு நம்ம வெளியே எங்கேயாவது மீட் பண்ணலாம். நீ முடிஞ்சா எனக்கு நாளைக்கு காலையில ஒரு மெசேஜ் பண்ணு. நீ வெளியே வரதா இருந்தா மெசேஜ் பண்ணு, நம்ம அங்கேயே மீட் பண்ணிக்கலாம். சரியா?
சரி, அப்போ நான் ஃபோன் வைக்கட்டா?
ம் சரிம்மா. சுவானி, நீ கோவப்படாத, நான் உன்கிட்ட எப்படி சொன்னேன்னு சொல்லி நீ வெளியெல்லாம் வந்து நின்று பேசாத, சரியா?
ஆ சரி, நான் காலையில் முடிஞ்சால் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுகேன்.
சரி, நான் வச்சிரட்டா? ஆ சரி, வச்சிரு.
ச்சே, ஆசையாக ஃபோன் பண்ணால் வெளியே வந்து நின்று பேசாத, அங்கே நின்று பேசாத, இங்கே நின்று பேசாதேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணியாச்சு. ஆ வெளியே நிற்கிறது கூட அவ்வளோ சேஃப் இல்லை தான். எவனாச்சும் வந்து பிடிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணதுக்கு? ஆனால் மழை எவ்வளோ அழகாக பெய்யுதுல்ல. ராத்திரி நேரத்தில் மழை பெய்யதே ஒரு மாதிரி அழகாக தான் இருக்குது. எம்மா என்ன சில்லுன்னு இருக்கு. கொஞ்ச நேரம் இங்கே நின்றுட்டு போகலாமா? வேண்டாம், மாதிரி பேய் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அவங்க சொன்ன மாதிரி.
இந்த நேரத்துல இவ எதுக்கு வெளியில வந்து நிக்கா? மணி ரெண்டரை ஆகுது, இப்ப வந்து வெளியே நின்னுட்டு இருக்கா. தூக்கம் வரலன்னா எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணிருக்கணும். ரெண்டரை மணிக்கு வெளியே வந்து நின்னுட்டு இருக்கால. லூசு, மழையில விளையாடுறதுக்காண்டி வெளியே வந்து நிக்க பாரு. பேசாம அவள்கிட்ட போய் பேசுவோமா? இவ ஒருத்தி பின்னாடியே போனாலே கத்திடுவா. ம் சரி, பின்னாடியே போக வேண்டாம், இங்க இருந்தே கூப்பிட்டுட்டே போவோம். என்ன சுவானி, மழையை ரசிச்சுட்டு இருக்கியோ?
ஆ ஆதி நீயா?
அதுக்கு எதுக்கு நீ இவ்வளவு ஷாக் ஆகுற?
இல்லை, நான் இங்கே வந்து சும்மா தான் வந்தேன்.
நீ சும்மா தான் இங்க வந்து நிக்கன்னு எனக்கும் தெரியும். நான் தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன். பின்னாடி டோர் ஓப்பனா இருந்துச்சா, சரி கவனிக்காம ஓப்பன் பண்ணியே வச்சுட்டு எல்லாரும் தூங்கிட்டாவளோ அப்படின்ட்டு பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தா நீ இங்க நின்றுட்டு இருக்க.
ஆ ஆமாம். நீ எப்போ வந்த ஆதி?
இப்பதான் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகல.
எம்மா தப்பிச்சேன். கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தான்னா நான் அவன்கிட்ட ஃபோனில் பேசுனது எல்லாத்தையும் கேட்டிருப்பான்.
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை ஆதி, சும்மா தான். நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, நானும் தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன். நைட்டு நேரத்தில் எப்படி வெளியே வந்து நின்று பார்த்ததே கிடையாதுல, அதான் சரி கொஞ்ச நேரம் மழையை ரசிக்கலான்னு வந்தேன்.
ஆமா ஆமா, நான் பார்த்தேன், கையகால ஆட்டி மழையில நனைஞ்சிட்டு இருந்ததை.
<laughs>
சரி உள்ள வாரியா? நல்லா மழை பெய்யும், ரொம்ப லேட் ஆயிட்டு. இங்க நின்றுட்டு இருந்தேன்னா மாதிரி யாராச்சும் பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான்.
ஆ ஆ சரி போகலாம். ஆ
ஐயோ சுவானி,
எம்மா என் காலு.
சரி அதை நான் புடிச்சிட்டெல்லாம் மேல வந்துரு.
அம்மா, மழையில நனைஞ்சது போதும், ஏறி வா.
நல்லா இருக்கு நைட்டு நேரத்தை மழையில நனையுதுக்கு.
இப்ப நீ வேணும்ட்டு தான் கீழே உள்ள போனியோ?
இல்லை இல்லை, உண்மைக்குமே என் காலு ஸ்லிப் ஆயிட்டா, அதான் கீழே உள்ள போயிட்டேன். நீ பிடிக்கலன்னா இன்னைக்கு மண்டை அடிச்சு கீழே விழுந்திருப்பேன்.
சரி ஏறி வா சுவாணி, மழையில நனைஞ்சு மாதிரி காய்ச்சல் வந்துடாம.
நீ கொஞ்ச நேரம் நின்றுட்டு வரேனே, நல்லா ஜாலியா இருக்கு.
அப்ப நீ மட்டும் நனைய தானே, என் கையை பிடிச்சி இழுத்து வச்சிருக்கே பாரு, நானும் ஃபுல்லா நனைஞ்சாச்சு.
அதான் நனைஞ்சாச்சுல, கீழே வா.
அம்மா என்னால எல்லாம் முடியாது, நீ மேலே ஏறி வா.
எவ்வளோ அழகா மழை பெய்யுதுன்னா ஆதி.
ஆமா ரொம்ப அழகா இருக்கு.
நீ நைட் நேரத்துல எந்த மாதிரி மழையில நனைஞ்சிருக்கியா?
இல்ல.
நானும் நனைஞ்சதில்ல, ஆனா எனக்கு நனையதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு.
ஆமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இப்படி உன் கூட நின்று நனையுது இன்னும் நல்லா இருக்கு.
ஏதாச்சும் சொன்னியா ஆதி?
இல்ல இல்ல ஒன்னும் சொல்லல. சரி போது நனைஞ்சது, உள்ள போமா?
நீ போ ஆதி, நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வரேன்.
இதுக்கு மேல நின்னா சரி வராது சுவாணி, ரொம்ப லேட் ஆயிட்டு, உள்ள வா.
ஆ சரி போகலாம்.